வணக்கம். இன்னைக்கு நாம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான சாப்பிட்ற ஐட்டத்தை பார்க்க போகிறோம். ரொம்ப தொன்மையான பாரம்பரியமான ஒரு உணவு வகைங்க. என்னங்கிறத நான் சொல்கிறேன். இது வந்து கவுறு கட்டி கோலா உருண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. கோலா உருண்டை நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, இன்னைக்கு ஹோட்டல்களில் பரவலாக கிடைக்கும். ஆனால் இது வந்து அது கிடையாது. இது கவுறு கட்டி கோலா உருண்டை. இதுதான் ஒரிஜினல் கோலா உருண்டை. இது ஏன் இந்த மாதிரி இருக்குது, ஏன் இதை வந்து கட்டியிருக்கிறாங்கிறதையெல்லாம் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த கோலா உருண்டை வந்து நம்ம மட்டன் கொத்து கொத்தி கொத்துக்கறி மாதிரி போட்டு கடையில் வாங்கிட்டு வந்துட்டுங்க. அதில் வந்து நம்ம வடை மாதிரி அதை வந்து கோலா உருண்டைன்னு சொல்லுவாங்க. நார்மலாக இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அதை மிக்சியில் போட்டு அரைச்சி பருப்பு வடை தட்டுற மாதிரி ஒரு மாய்ஸ்சர்டு பேஸ்ட் மாதிரி பண்ணி எண்ணெயில் பொரிச்சு எடுப்பாங்க. ஆக்சுவலாக அது வந்து செய்முறை கிடையாதுங்க. இந்த கொத்தி வாங்கிட்டு வர மட்டனை உரல்ல போட்டு இடிப்பாங்க. அது கூட வந்து அதுக்கு சில மசாலா பொருள்லாம் இருக்குது, அதெல்லாம் போட்டு உரல்ல இடித்து அதை வந்து புடி பிடிச்சி நம்ம புடி கொழுக்கட்டைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பிடிச்சி அதுக்கப்புறம் அதை வந்து அப்படியே எண்ணெயில் போடுவாங்க. அது அந்த இடிக்கிறனால என்னன்னா கொஞ்சம் ட்ரை ஆகும். ஸோ எண்ணெயில் போட்டால் உதிர்ந்துடும். அப்படி உதிராமல் இருக்கணுங்கிறக்காக தான் இந்த வாழை நாரில் வந்து உங்களுக்கு இதை ஃபுல்லாக ரோல் பண்ணி அதை வந்து எண்ணெயில் போடுவாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த கவுறு கட்டி கோலா உருண்டைங்கிற செய்கிற மெத்தடே வேறு. அந்த இடிக்கிற வேலையெல்லாம் கிடையாது. மிக்சியில் அரைச்சி சும்மா இந்த இதை வந்து கட்டி டைப் பண்ணிட்டு அதை கவுறு கட்டி கோலா உருண்டைன்னு சொல்லுவாங்க. ஆனால் பாரம்பரியமாக செய்யணும் அப்படின்னா நான் இப்போ நான் சொன்ன மெத்தடில் இடித்து அதை உருண்டை பண்ணி எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு முன்னாடி அதை கட்டி உள்ளே போட்டு எடுப்பாங்க. இதோட மனமே தனியாக இருக்கும். நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்றது கடையிலே இது கிடைக்காது. ஏன்னா இது வந்து ப்ராசஸே ஒரு ஹியூஜ் ப்ராசஸ். ஒரு நாள் பூரா இதுக்கு வேலை செய்யணுங்க. இப்போல்லாம் யாரும் இதை வந்து செய்யறதில்ல. கவுறு கட்டி கோலா உருண்டைன்னு என் பையன்ல சிரிச்சான். அவனுக்கு கண்ணில் காட்டினதுக்கப்புறம் தான் இதை நம்பினான். முதல்ல பார்த்துட்டு என்னப்பா இது நாட்டு வெடி குண்டாட்டு இருக்குது அப்படின்லாம் கேட்டான். ஸோ இது ஆனால் முக்கியமான விஷயம், இது வந்து நம்ம வீட்டில் செய்யலை, நெய்க்காரப்பட்டி அரண்மனையில் இதை வந்து செஞ்சு நமக்காக கொடுத்து விட்டாங்க. ஸோ இது எதுக்காக கொடுத்தாங்க, நம்ம எங்கே அங்கே போனோம், அதை பற்றின விளக்கமெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் வருது, வெயிட் பண்ணி பாருங்கள். முதல்ல இது என்ன டேஸ்ட்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். முதல்ல இந்த நாரை வந்து கட் பண்ணணும். மெல்ல இதை கட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் உதிர்ந்துடும். அதனால் அழுங்காமல் நாம் வந்து கத்திரிக்கோல் யூஸ் பண்ணி இந்த முடி போட்டிருக்கிற இடத்துல இருந்து மெல்லமாக அப்படியே எடுக்கணுங்க. நடுவில் வந்து நம்ம உருகணும்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு உதிர்ந்துரும். அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. ஓரளவுக்கு வந்து நம்ம இது வந்து இதை க நீங்கள் இந்த நாரை எடுக்க எடுக்கவே லேசாக உதிர ஆரம்பிக்கும். அந்த உதிர்ந்தாதான் உண்மையான கோலா உருண்டை. இதெல்லாம் நீங்கள் எத்தனை பேர் சாப்பிட்ருப்பீங்க, எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படிங்கிறதோட எனக்கு தெரியாது. எங்கள் பாட்டி வந்து எனக்கு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, கவுறு கட்டி கோலா உருண்டை அது வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய லைஃப்பில் கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்தில் நான் இப்போ தான் முத முறையாக அந்த கவுறு கட்டி கோலா உருண்டையை டேஸ்ட் பண்ண போகிறேங்க.
சரியான மணமாக இருக்குது. பாருங்க, அப்படியே தொட்டாலே உதிருது. அதனால தான் அதை வந்து கட்டுறது. சூப்பராக வந்துருக்குங்க. ஆஹா, பிரமாதம். இது சாப்பிட்ற பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைக்கும்னு எனக்கு தெரியல. உங்கள் லைஃப் டைமில் நீங்கள் சாப்பிட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு ஐட்டம் அப்படின்னா இந்த கவுறு கட்டி கோலா உருண்டை. மட்டனில் நான் சொன்ன மெத்தடில் இடித்து உருட்டி சாப்பிட்டு பாருங்க. இந்த வாழை நார் இருக்கு இல்லைங்களா, இது சுடுதண்ணியில் கால் மணி நேரம் வேக வைக்கணுங்க. நாராக உரிச்சு இது எல்லாமே வந்து உங்களுக்கு இதில் டேஸ்ட்டை வந்து கொடுக்கும், கூட்டி கொடுக்கும். சூப்பர். ஆஹா, உங்களுக்கு வந்து மசாலா ஃப்ளேவரு, புளிப்பு டேஸ்ட்டு, ஸ்பைசியாக இருக்கும். பட்டை கிளப்பிட்டாங்க வாங்க. இதை சாப்பிட்டு அனுபவித்து ருசிக்கிற வாய்ப்பை கொடுத்த நம்ம ராஜ்குமார் சார் ஃபேமிலிக்கு நம்ம குடும்பத்தோட நன்றியை சொல்லிடுவோம். இப்போதைக்கு ரெண்டு உருண்டை தான் இருக்குது. வந்தோடனேயுமே ஒரு ரவுண்டு போயிடுச்சுங்க. அஞ்சாறு உருண்டை இருந்தது. நம்ம பையன் விட்டு வீசிட்டேன். அங்கேருந்து வ வரும்போதே சாப்பிடணும் சாப்பிடணுன்ட்டே வந்தா பார்த்தாலே அது ஸ்மெல்லே சாப்பிடணும்னு ஆசை தூண்டிகிட்டே இருக்கும். அற்புதமாக இருக்கு. இங்கே பாருங்க, உள்ளுக்குள்ள என்ன கலர் பாருங்க. ஒன்று சாப்பிட்டாலே கொப்புன்னு இருக்கும். இதில் ஒரு பத்து உருண்டை செய்யணும்னாலே நீங்கள் ஒரு நாள் பூரா வேலை செய்யணுங்க. அருமையான விஷயம். முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்க. இது யூடியூப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கொத்தி வாங்கிட்டு வந்து அரைச்சி போடுறது மட்டும்தான் இருக்குது. நான் சொல்கிற மெத்தடில் ரொம்ப கம்மி. உங்கள் வீட்டில் பாட்டி மாதிரி இருந்தாங்கன்னா கேட்டு பாருங்க. கவுறு கட்டி கோலா உருண்டை சூப்பர். நம்ம வீட்டில் ஒரு தடவை செய்கிறோம். அதோடைய செய்முறையை நம்ம பழனி மக்களுக்கு விலாகாக எடுத்து போடுறோம். நான் அப்படியே சாப்பிட்றேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஆஹா.